அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முறை ed வந்து டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தாலும் அமைச்சர் கே என் நேருக்கு கீழ் வரக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஆயிரத்தி இருபது கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி குறிப்பிட்டு பல ஆதாரங்களை இருநூத்தி ஐம்பத்தெட்டு பக்க அறிக்கை, முந்நூறு புகைப்பட ஆதாரங்கள்லாம் அனுப்பியிருந்தாலும் அவர்கள் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, இடிக்கும் எந்த பதிலும் வந்து வழங்கல. இடையில என்ன நடந்துச்சு, பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் வந்து உடல்நலம் முடியாம பதவி விலகி திருப்பி அடுத்தது வந்து அபய்குமார் சிங் அவர்கள் இப்போ டிஜிபியா பொறுப்பு டிஜிபியா இருக்காப்புல. இதற்கு இடைப்பட்ட காலத்துல எப்படி யாராச்சும் ஒருத்தங்க இந்த மாதிரி இடியினுடைய கடிதத்திற்கு எந்த பதிலும் அளிக்கலன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போவாங்கன்னு எதிர்பார்த்த ஒன்றுதான் அதுவும் நடந்துச்சு. ஆதிநாராயணன் சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு பொதுநல வழக்கா உயர்நீதிமன்றத்துல இந்த மாதிரி ed ரெண்டு தடவை கடிதம் அனுப்பியும் டிஜிபி எந்த நடவடிக்கையும் எடுக்கல, பாருங்க என்னன்னு பாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது ஜனவரி இருபத்தி மூன்று வரைக்கும் டைம், அதற்குள்ள தமிழக அரசும் அந்த டிஜிபியும் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணல அப்படிங்கிறத எனக்கு நீங்க ஒரு அஃபிடவிட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்போ கே என் நேரு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிருக்காருன்னு சொல்லலாம். பெரிய சிக்கல் அப்படிங்கிறது ஈடினால மட்டும் இல்ல, திமுகவிற்குள்ளேயே கே என் நேரு அவர்களுக்கு வந்து பல சிக்கல்கள் இருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் ஈடியால் கைது செய்யப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ வெளியிட்ட காட்சிகள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். கே என் நேரு அவர்களுக்கு ஏன் வந்து எந்த ஸ்டெப்பும் திமுக தலைமையிலேருந்து எடுக்கல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா திருச்சியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று முனையா பிரிஞ்சிருக்கு. திருச்சிக்குள்ளேயே கே என் நேரு வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்துறதுக்கு இல்ல இவரை எப்படியாச்சும் ஓரம் கட்டணும் அப்படின்றதுக்கு பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பில் மகேஷ் வந்து உதயநிதியுடைய நண்பர், ரசிகர் மன்ற தலைவராகலாம் கடந்த காலத்தில் இருந்திருக்காருன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து ஒரு லாபி வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் திருச்சி சிவா அவர்கள் வந்து ஏற்கனவே கே என் நேரு அவர்களுடைய ஆட்கள் திருச்சி சிவாவினுடைய வீடு புகுந்து அந்த வீடெல்லாம் வந்து உடச்சதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படிப்பட்டு ஏற்கனவே அங்கே ஒரு மும்முனை போட்டியாக இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவிற்குள்ளேயே கே என் நேருக்கு பல சிக்கல் இருக்கு. இதுல உதயநிதி புதுசா வர்றதுனால இளைஞர் அணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுனால சீனியர்கள்லாம் ஒதுக்கப்படுறாங்க. அந்த இடத்துலயும் கே என் நேருவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. இப்படி கட்சிக்குள்ளேயே சப்போர்ட் இல்லாம தலைமையே தனக்கு துணை இல்லாம போனதுனாலதான் கே என் நேரு அவர்கள் வந்து தன்னுடைய மகன் அருண் நேருவை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்க்கறதுக்கு தூது அனுப்பியிருக்காரு. இப்ப தூது அனுப்பின சம்பவம் நம்ம எல்லாரும் புகைப்படத்துல பார்த்திருப்போம். அவர்கள் வந்து போய் பார்த்த வீடியோவை போட்டோவை நிர்மலா சீதாராமன் அவர்களே சமூக வலைதளங்களில் வெளியிடுறாங்க. அதற்கப்புறமா வந்து தண்ணியில் விளக்கம் கொடுக்குற மாதிரி நான் அதுக்காக போலங்க, நான் வந்து அவங்ககிட்ட சமரசம் பேச போல, நான் போன காரணமே வேறன்னு சொல்லி ரெண்டு விஷயத்த வந்து சும்மா சப்ப கட்ட கட்டின மாதிரி அருண் நேருவும் பதிவு பண்ணியிருந்தார். இதெல்லாம் நம்ம கடந்த வீடியோக்கள் பார்த்துட்டோம். ஆனா புதுசாக கிடைச்ச தகவல் என்ன தெரியுமா? இவர் வந்து கே என் நேரு அவர்களுக்கு தன்னுடைய மகனை அனுப்பி நிர்மலா சீதாராமனிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது சந்திரபாபு நாயுடு. ஏற்கனவே நம்ம பேசும்பொழுது சந்திரபாபு நாயுடுவோட குடும்பமும் கே என் நேரு குடும்பம் ரொம்ப வந்து நெருக்கமானவங்கன்ற தகவலை சொல்லியிருந்தோம். ஆனா இந்த அப்பாயின்மெண்டே வந்து சந்திரபாபு நாயுடு தான் வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது புதுசா வெளியான தகவல்.
இதுல என்ன விஷயம்னா, இது திமுக தலைமைக்கே வந்து தெரியாது அப்படிங்கிறது தான் இப்ப ரொம்ப வியப்பா இருக்கு. அதாவது நிர்மலா சீதாராமன் சந்திக்க போறாங்க அப்படின்னா எந்த வழியா போகலாம்? ஒண்ணு இந்த மாதிரி தலைமையிட்ட சொல்லிட்டு நான் இது மாதிரி பார்த்துட்டு வரேன். டெல்லிக்கு அடிக்கடி போறது தானே. செந்தில் பாலாஜி போவார், துரைமுருகன் போவார், எல்லாருமே வந்து போயிருக்காங்க. இடி வந்துச்சுன்னா உடனே ஒரு அடுத்த நாள் வந்து இங்கிருந்து ஒரு ரவுண்டு போயிருவாங்க. ஆனா இந்த முறை இவர் போனது, அருண் நேரு போனது நேரடியாக திமுக தலைமையிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி போகல. இவங்களுக்கே வந்து ஷாக்கு, என்ன இங்க போய் பார்த்துருக்காருன்னு சொல்லிட்டு. திமுக தலைமை நம்மளை கை நம்ம காப்பாத்தாது, இதுக்கப்புறம் நம்மளே நம்மளை பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்த முடிவு தான் கே என் நேருடைய மகன் அருண் நேரு வந்து டெல்லி போயிட்டு பார்த்துட்டு வந்த ஒரு சம்பவம்.
கே என் நேரு குடும்பத்திற்கு நிர்மலா சீதாராமனுடன் அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி கொடுத்தது சந்திரபாபு நாயுடு. அப்ப திமுக தலைமை தெரிஞ்சு போயிருப்பாங்களா, தெரியாம போயிருப்பாங்களா?
வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல.
இப்ப புரிஞ்சதுங்களா?
ஆ, ஆ.
சரி, இப்போ அடுத்து இப்போ உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க இல்லையா, இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன நம்ம பார்க்கும் பொழுது, எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க அப்படின்னா தேர்தல் சமயத்துல கண்டிப்பா இடி உள்ள வந்து அமைச்சர் கே என் நேரு அவர்களையோ இல்லை சம்பந்தப்பட்ட நபர்கள் பல பேரை வந்து தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ஒருவேளை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, ரொம்ப காலம் தாழ்த்திட்டே போனாங்கன்னா உயர்நீதிமன்றம் எஃப்ஐஆர் போடுங்கன்னு உத்தரவு பதிவு பண்ணா, உத்தரவு பிறப்பிச்சா கண்டிப்பா வந்து அவர்கள் வழக்கு பதிவு பண்ணி தான் ஆகணும். ஒரு வாய்ப்பே இல்லை, எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். அதனாலதான் இவ்வளோ குழப்பம், முடிஞ்ச அளவுக்கு தள்ளி கொண்டு போகலாம்னு முடிவு பண்ணாலும் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது. இதுல இடி வந்து ரொம்ப தெளிவா சொன்ன விஷயம், நீங்க வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண டிலே பண்றதுனால நாங்க என்ன கருதுறோம்னா, இதுல போலீஸுக்கும் வந்து துணை இருக்கும் நாங்க வந்து பாக்குறோம். நீங்க வந்து தவறு செய்தீங்கன்றதை தாண்டி ஒரு குற்றவாளி தண்டனை கொடுக்கறதுக்கோ இல்ல குற்றவாளி வந்து நீங்க விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கோ நீங்க தயங்குறீங்க, அதன் மூலம் உங்களுக்கும் இதுல வந்து பங்கு இருக்கும். அப்போ காலம் தாழ்த்துறீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அந்த இடைப்பட்ட காலத்துல ஆதாரங்கள் அளிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இடி கன்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க கொஞ்சம் ஆதாரங்களை, இருந்தாலும் இன்னும் சில விஷயங்களை வந்து அந்த குற்றவாளிக்கு அதிகமாக டைம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் காரணமாக காட்டி இல்ல போலீஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புல அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அதனாலேயே வேற வழி இல்லாம நிச்சயமா நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ இப்படியாக கே என் நேரு அவர்கள் தரப்பை சுத்தியே இவ்வளவு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்கு. இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இளைஞரணி மாநாட்டில் உதயநிதியும் சரி ஸ்டாலின் அவர்களும் சரி பேசுறாங்க. அமித்ஷா வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம்னு பேசுறாங்க. அங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது இங்க வந்து பாத்தீங்கன்னா கே என் நேரு முகத்திலே ஒரு பயம் தெரியுது. அதையும் நம்ம வந்து இளைஞரணி மாநாட்டிலே பார்த்திருப்போம்.
குஜராத்ல உட்கார்ந்து மிரட்டி பணிய வைக்கலாம்னு நினைச்சா நிச்சயம் அது உங்க கனவுல கூட நடக்காது. இங்க கூடி இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்களும் தலைவருடைய உடன்பிறப்புகளும் இருக்கிற வரைக்கும் நிச்சயம் அது நடக்க விட மாட்டாங்க. ஆகவே கடைசி உடன்பிறப்பு இருக்க வரைக்கும்.
அதுல இன்னும் பல தகவல்லாம் வெளியாகுது. இதுல கே என் நேரு அவர்கள் வந்து நம்ம சென்ட்ரல்ல வந்து போயிட்டு அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் பண்ணிருக்கிறதா தகவல். நீங்க வந்து என்ன கைது பண்ணா மட்டும் விட்டுருங்க, உங்களுக்கு தேவையான தகவல்லாம் நான் அப்பப்போ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நீங்க என்னையே வந்து ஓரம் கட்டுறீங்களா, நான் உங்களையே வந்து என்ன பண்றேன் பாருங்கிற மாதிரி ஒரு ரிவெஞ்ச் மோட்லாம் கட்சிக்குள்ள பல விஷயங்கள்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதுல மிகப்பெரிய சிக்கலே வந்து திமுகவிற்கு இந்த வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறதுல ஏன்னா இப்போ ஒரு அமைச்சராக இருக்காரு அப்படின்னா அவருக்கு கீழே ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒதுக்கப்படும், ஒரு பதினஞ்சு தொகுதி இருபது தொகுதி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்தந்த தொகுதிகளில் தனக்கு விருப்பமான வேட்பாளரை போட்டு அவங்க ஒரு லாபி பண்ணணும், தமக்குன்னு ஒரு குரூப்பை ஒன்று கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அரசியலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நாளைக்கு வந்து இவருக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே நிற்க மாட்டாங்க. ஏற்கனவே கே என் நேரு வந்து எனக்கு பின்னாடி நாற்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணதுனாலேயே தலைமைக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு முரண் இருக்கு, ஒரு புகைச்சல் இருக்கிறதெல்லாம் செய்தி. அப்போ இந்த விஷயத்துல வந்து கணக்கில் எடுத்துட்டு தான் திமுக தலைமை வந்து இந்த முறை கிட்டத்தட்ட எல்லாருமே உதயநிதியினுடைய விசுவாசிகளாக இருக்கணும், உதயநிதியினுடைய ஆட்களாக இருந்தாங்கன்னா அடுத்து நம்ம அமைக்க போற ஆட்சியில இல்ல அடுத்தடுத்த கட்டத்துல திமுக தலைவராக உதயநிதியை கொண்டு வரது ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற அமைச்சரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நேரடியாக என்ன பண்ண முடியாது, உதயநிதி அவர்களை தலைமை கொண்டு வர முடியாது. காரணம், இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து இருந்தவங்க ஸ்டாலின் அவர்களை பார்த்து வளர்ந்தவங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களும் மிக மூத்த நிர்வாகி இல்லையா? அப்ப திடீர்னு உதயநிதி வரும்போது வயது குறைந்த புதிய நிர்வாகிகள் வந்து ஏத்துப்பாங்க, ஒரு நாற்பது முப்பதுல உள்ளவங்க ஏத்துப்பாங்க. அறுபது எழுபது எண்பதுல உள்ளவங்களாம் எப்படி உதயநிதி தலைவராக ஏத்துப்பாங்க? அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வழி விடுங்க, புதிய நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறதையும் உதயநிதி இளைஞரணி மேடையிலேயே வந்து பேசியிருந்தார்.
தலைவர் அவர்களுக்கும் கழகத்துடைய பொதுச் செயலாளர்களுக்கும் ஒரு அன்பான இளைஞர்களின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மேடையில இருந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து மூத்த அமைச்சர்கள் தான். சொல்லப்போனா இளைஞரணி மாநாட்டுக்கு வந்த நபர்கள் பல பேருமே வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆட்களாக வந்தாங்க. நம்ம அதையும் சொல்லியிருக்கோம், இது இளைஞரணி மாநாடா இல்ல வந்து ஒரு முதியோர் மாநாடா நம்ம கேட்டிருந்தோம். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் என்னோட ஆதரவாளர்கள்லாம் கட்சியில வந்து கோல வச்சணும், அவர்கள் மேல வந்தாங்கன்னா தான் எனக்கு ஆட்சி செய்ய சுலபமா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே உதயநிதி திட்டம் போட்டு இது மாதிரி மூத்தவர்கள்லாம் ஒதுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது திடீர்னு இன்றைக்கு நடந்தது கிடையாது. ஏற்கனவே வந்து ஏவா வேலு அவர்கள் ஆர்கனைஸ் பண்ண இந்த இளைஞரணி மாநாட்டையும் அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணாரு. இதற்கு முன்னாடி வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏவா வேலு அவர்கள் வந்து கலைஞரனும் தாய் அப்படின்ற பெயரில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் அவர்களை பேச வச்சாங்க. அங்க வந்து ரஜினி என்ன பேசினாரு, திமுக இருக்கிறவங்க எல்லாம் ஒரே கிளாஸ்ல அப்படியே பல வருஷம் உட்காந்துருக்காங்க, அவர்கள்லாம் அடுத்த இடத்துக்கு போனாதானே புதுசா ஒரு பொறுப்பு வரும், புதுசா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி திமுகவே கொளுத்தி போட்டு போயிட்டாப்புல. இவர் பேசின கருத்து வந்து ரஜினி பேசினதா உங்களுக்கு தோணலாம், ஆனா ரஜினியை வந்து யார் பேச வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உதயநிதி அவர்களும் இதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மேடைகளில் பேசும்பொழுது ரஜினி சொன்ன கருத்தை வந்து வரவேற்று பேசியிருப்பார். அப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, வயது முதிர்ந்தவங்க பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் ஒதுங்கிக்கங்கப்பா, எங்களுக்கு வழி விடுங்கப்பா அப்படிங்கிறது தான் அதனுடைய பொறுப்பு. ஏன்னா அப்போதான் கட்சியை வந்து உடையாம அப்படியே கட்சியினுடைய வாக்குகள் செதறாம உதயநிதியை தலைவராக்க முடியும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஏம். இது எவ்வளவு ஜனநாயகத்திற்கான ஒரு முரணான போக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் அவருடைய மகனை வந்து அடுத்த பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கு ஒட்டுமொத்த கட்சியோட சிஸ்டத்தையுமே வந்து அவங்க மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறது. அவங்க வந்து யாரெல்லாம் உதயநிதிக்கு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காங்களோ, உதயநிதி சின்னவருக்கு வந்து அவர்கள் பூஜா தூக்குறாங்களோ அவர்களுக்கெல்லாம் முக்கிய பதவின்னு கொடுத்து அந்த கட்சியோட கட்டமைப்பே மாத்துறது இருக்கு இல்லையா? இப்போ ஒரு பொதுவாக ஒரு பிரச்சனை நடக்குது, இப்போ பிஜேபி எதிர்க்கிறதுக்கு இவர் தான்ப்பா சரியான ஆள், இவரை நம்ம கொண்டு வருவோம்னு சொல்லி ஒரு ஒரு இஷ்யூ பேஸ்டா ஒரு தலைமையை வந்து ஃபார்ம் பண்றதுங்கிறது வேற.
என்னோட பையன், அதனால அவருக்கு ஏற்ற மாதிரி நான் கட்சியை கட்டமைக்க போறேன் அப்படின்றது ஜனநாயகத்துக்கே ஒரு எதிரான போக்கு. இதை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து அடிப்படையில் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தொண்டர்கள்கிட்டயுமே அதிருப்தி தான் அதிக அளவில் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சர் இருப்பாங்க, அவங்க ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பாங்க, மொத்தமாக மாற்றிட்டு நான் வந்து இதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச வேற அளவு போட்டுக்கிறேன் அப்படிங்கும்போது அங்கேயும் ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். இதுவுமே தேர்தல் சமயத்தில் எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம், திமுக வந்து வெற்றிகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருந்தாலும் ஆனால் வாக்கு வங்கி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இது மாதிரியான விஷயங்களும் அதுக்கான அடிப்படை காரணம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுவும் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக அமையும். ஈடியும் விடுற மாதிரி தெரியல. ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த வெற்றி செல்லாது அப்படிங்கிற வழக்கா இருக்கட்டும், அதுவும் ஜனவரி மாதம் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கும் விசாரணைக்கு வருது. அந்த ஜனவரி தொடங்கி பிப்ரவரி மார்ச் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஈடியினுடைய பிடியில் திமுக சிக்கி தவிக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. நன்றி.